வணக்கம் மக்களே, நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா தனசேகரன் டெக்ஸு. நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில் லொக்கேட் ஆகிருக்குது. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய காம்போ ஆஃபர் சாரீ கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். வாங்க, அந்த சாரீ எல்லாமே நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சாம்பிளுக்கு இப்போ காட்ட போகிறோம். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு காம்போ ஆஃபரில் கிடச்சிரும். சாரீக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா ஷர்ட்டு அண்டு வேட்டி உங்களுக்கு கிடச்சிரும். அதுவும் பார்த்தீங்கன்னா லோ ப்ரைஸ்லேயும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம் இந்த சேலை எல்லாமே. இந்த இது எல்லாமே இப்போ ஓப்பன் வியூவாக காட்ட போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அது புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு ஸ்கிப் ஆகாத வரும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச சேரீயை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும். அதே சேரீயை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்பிடுவோம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம சிஓடி கொடுத்துட்டுருக்குறோம். கேஷ் ஆன் டெலிவரி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே கொடுத்துட்டுருக்குறோம். அதனால் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க, உங்களுக்கு ஒரு சேரீ பிடிச்சிருந்தாலுமே ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவுமே ஸ்கிப் ஆகாத வரும். இப்போ வாங்க ஒவ்வொரு சேரீயாகவும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ வாங்க நம்ம ஒவ்வொன்றாவே ஓப்பன் வியூவாக பார்க்க போகிறோம். ஓப்பன் பண்ணி காட்டுறதுல எந்த சேரீ பிடிச்சிருக்குதோ ஜஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொண்டு வந்தீங்கன்னா அது காம்போ ஆஃபர் மூலியமாக நீங்கள் எடுத்துக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சேலையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டுருக்குறோம். வெறும் ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபாய்க்கு இந்த சேலை எல்லாமே வே சேரீ இந்த வேட்டி ஷர்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா தான். மார்க்கெட் சேலிங்லலாம் எடுக்கும்போது இது சேலையோட ரேட்டே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா சொல்லுவாங்க. நம்ம க ஷாப்பில் பார்த்தீங்கன்னா வேட்டி அண்டு ஷர்ட்டு சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபராக வெறும் ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டுருக்குறோம். இந்த வீடியோ பார்க்குறீங்க, இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதுங்க. குயிக்காக புக் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச சேரீ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரியும் நம்பருக்கு ஜஸ்ட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா முந்தி கிராண்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி வந்துடும். இது பார்த்தீங்கன்னா கிளாத்து பட்டு சாரி கிளாத்தில் கொடுத்துருக்குறோம். வியர் பண்ணுறதுக்குமே ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். பார்ட்ரு பார்த்தீங்கன்னா பட்டு சாரி பார்டர்லேயே பிக் பார்டராக டிஷ்யூ பார்டர் டைப்பில் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி த்ரீ டி எம்போஸ் ஒர்க்கோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு சேலை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்டாக கோல்டன் ஜெரியில் ரெடி பண்ண டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா சேலை ஃபுல்லாகவே கிடச்சிரும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்டாக வந்துடும். அது ரெட்டுக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ஷர்ட்டு, ஒயிட் வேஷ்டி, ரெட் கலர் பார்டர் ஒர்க்கோட உங்களுக்கு வேஷ்டியில் கிடச்சிரும். வெறும் ஆயிரத்தி அறநூற்றம்பது தான். நம்ம பார்த்தீங்கன்னா வீடியோ வீடியோவில் ஒரு விலை சொல்ல மாட்டோம், நேரில் ஆர்டர் கொடுக்கும்போது ஒரு விலை சொல்ல மாட்டோம். வீடியோவில் என்ன ரேட் சொல்கிறோமோ அதே ரேட்டுக்கே நீங்கள் எடுத்துக்கலாம். இளம்பிள்ளையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த இது எல்லாமே காம்போ ஆஃபர் ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி அறநூற்றம்பது தான். உற்பத்தி பண்ணுறதுனால இவ்வளோ கம்மி ரேட்டுக்கு தர முடியுது. ரெட் கலரே பிடிச்சிருந்தா கூட ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அடுத்து அந்த லெமன் எல்லோ கலர் சாரி கூட உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
இதுவும் பார்த்தீங்கன்னா பிக் பார்டர்லேயே பட்டு சாரீ டைப்பில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா சேலை ஃபுல்லாகவே சிங்கிள் கலர்லேயே கொடுத்துருக்குறோம். சேலை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் கலர்லேயே வந்துடும். இது பாருங்கள் உடல் உடல் ஃபுல்லாகவே கிராண்டாக டிசைன் ஒர்க்கோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு ரன்னிங் ப்ளவுஸு. இது உடல் உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிராண்டாக டிசைன் ஒர்க்கு. சேலை ஃபுல்லாகவே சிங்கிள் கலர்லேயே உங்களுக்கு வந்துடும். இது இந்த சேரீ எனக்கு காம்போ ஆஃபரில் வேணா சேலை மட்டும் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சேலை மட்டும் வேணுனாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு காம்போவாக வேணும்னாலும் தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். காம்போவாக எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு செட்டை சேர்த்து ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா தான். நீங்கள் சேலை தனியாக எடுக்கும்போது சேலையோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு கொடுத்துட்டுருக்குறோம். காம்போ ஆஃபர்னால் பார்த்தீங்கன்னா இந்த சேலையை நீங்கள் காம்போ ஆஃபர்னால் வெறும் ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒவ்வொன்றாவே ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மெரூன் கலரில் உங்களுக்கு மேட்சிங் காம்போவாக வந்துடும். இந்த மாதிரி கிராண்டாக பாருங்கள், சேலையும் கிராண்டாக இருக்கும், வேட்டி ஷர்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராண்டாகவே கிடச்சிரும். இது பார்த்தீங்கன்னா சில்வர் ஜெரி காப்பர் கோல்டன் ஜெரியில் பார்டர் ஒர்க் வந்துடும். பாருங்கள், ஒவ்வொரு சேலையுமே சேலை ஃபுல்லாகவே கிராண்ட் ஒர்க்கோட கிடைக்கும். அது மட்டும் இல்லை ரன்னிங்கு கான்ட்ராஸ்ட்டாக வேணுனாலுமே எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஒரே கலரில் வேணுனாலும் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு சாரீக்கு மேட்சிங்காக முந்தியும் ப்ளவுஸும் வேணும் அந்த மாதிரி வேணுனாலும் எடுத்துக்கலாம். இது பாருங்கள் ப்ளவுஸ் ப்ளவுஸ் ரன்னிங் ப்ளவுஸு. இது முந்தி சேலை ஃபுல்லாகவே கிராண்டாக டிசைன் ஒர்க்கோடையே வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி சேலைக்கு மேட்சிங்காகவும் உங்களுக்கு வேட்டி ஷர்ட்டு கிடச்சிரும். இந்த சே இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபாய்க்கே கொடுத்துட்டுருக்குறோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி தமிழ்நாடு ஃபுல்லாகவே கொடுத்துருக்குறோம். சிஓடி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே கொடுத்துட்டு தான் இருக்கோம். அடுத்து அந்த பிங்க் கலர் நாம் பார்க்க போகிறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே லுக்காக கிடைக்கும். மார்க்கெட்லேயே ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய கலர் தான். அது மட்டும் இல்லாமல் மார்க்கெட் செல்லிங்கில் எல்லாமே இந்த எடுக்கும் போது சேலையோட ரேட்டே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுவா சொல்லுவாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா வேட்டி அண்ட் ஷர்ட்டு சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே நம்ம ஆயிரத்தி அறநூற்றம்பதுக்கு தான் கொடுத்துட்டுருக்குறோம். அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உற்பத்தி உற்பத்தி பண்ணி உற்பத்தி விலைக்கே நம்ம கொடுத்துட்டுருக்குறோம். உங்களுக்கு ஒரு சேலை தேவைப்பட்டாலுமே டிஸ்பிளேல தெரியும் நம்பருக்கு ஜஸ்ட்டு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு த்ரீ டி எம்போஸ் ஒர்க்கோட ப்ளவுஸ் கிடச்சிரும். இது பாருங்கள், முந்தி முந்தி ஃபுல்லாகவே சில்வர் ஜெரி, சேலை ஃபுல்லாக உங்களுக்கு சில்வர் ஜெரியில் வந்துடும். இந்த பிங்க் கலரில் பார்த்தீங்கன்னா உடல் டிசைனாக கிடச்சிடும். சேலை ஃபுல்லாகவே கிராண்டாக டிசைன் ஒர்க்கோடயே வந்துடும். இதே சாரியை பிடிச்சிருந்தா கூட ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரியும் நம்பருக்கு ஜஸ்ட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், மேட்சிங் மேட்சிங்காக எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே இதுதான் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது.
அடுத்து நம்ம இந்த டிசைன்லேயே பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா காப்பர் சரியில் கொடுத்துருக்குறோம். முன்ன பார்த்த இதே டிசைனில் சில்வர் ஜரி. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இப்போ சாம்பிளுக்கு தான் கொண்டு வந்திருக்கிறோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னும் எக்கச்சக்கமான கலர்ஸ் டிசைன்ஸ் வச்சுருக்கிறோம். ஷர்ட்டுலேயே பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபராக இன்னும் எக்கச்சக்கமாக கிடைக்கும் நம்மக்கிட்ட. இது பாருங்கள் முந்தி சி ப்ளவுஸு இந்த மாதிரி த்ரீ டி எம்போஸ் ஒர்க்கோட ப்ளவுஸு. இது பாருங்கள் முந்தி சேலை ஃபுல்லாகவே கிராண்டாக டிசைன் ஒர்க்கோடயே வந்துடும். பாருங்கள் இந்த அளவுக்கு கிராண்டாக வந்துடும். மார்க்கெட் செல்லிங்லேயே இந்த சேலை எல்லாமே தனியாக எடுக்கும்போது ஏழாயிரம் டு எட்டாயிரம் வரைக்கும் சொல்லுவாங்க. நம்ம ஷாப்பில் இந்த சேலை உங்களுக்கு ஒரு காம்போ ஆஃபரில் வேணால் சேலை மட்டும் வேணுனாலும் இந்த சேலையை தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே கொடுத்துட்டுருக்குறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கை ப்ளூக்கு மேட்சிங்காக வேட்டி and saree shirt and saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்போ ஆஃபரில் கிடச்சிரும். இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம் காம்போ மூலிமா. அடுத்த க்ரீன் கலர் சாரீ உங்களுக்கு க்ரீன் கலர் வேட்டி அண்டு ஷர்ட்டு இந்த மாதிரி பாருங்கள் எல்லாமே காம்போலேயே இப்போ கிடைக்கும் நம்மக்கிட்ட. இந்த சேலையும் ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். க்ரீன் கலரில் உங்களுக்கு கிராண்டாக கிடச்சிரும். பாருங்கள் ஒவ்வொரு டிசைனுமே ரொம்பவே கிராண்டாக கிடைக்கும். சேலை பார்த்தீங்கன்னா ஹெவி ஒர்க்காக இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக கொடுத்துட்டுருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இது உட முந்தி உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிராண்டாக டிசைன் ஒர்க்கோடய வந்துடும். இந்த செட்டு பாருங்கள் அப்படியே ஆயிரத்தி அறநூற்றம்பது தான். இதே பிடிச்சிருந்தா கூட ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் கொண்டு வந்தீங்கன்னா போதும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இது மட்டும் கலெக்ஷன் இல்லாத த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் வரைக்குமே சாரீஸ் கலெக்ஷன் வச்சுருக்கிறோம். ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா சொந்தமாக தயார் பண்ணி உற்பத்தி விலைக்கே கொடுத்துட்டுருக்குறோம். அடுத்த இந்த yellow colour combo offer saree தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுவும் பாருங்கள் ரொம்பவே லுக்காக இருக்கும். உங்களுக்கு எனக்கு ஷர்ட்டு வேண்டாம் சாரீ மட்டும் வேணும்னாலும் இந்த சேலை ஒண்டியுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் கொண்டு வாங்க. அதே சாரியை உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்பி வச்சுருவோம். தமிழ்நாடுனா பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ டேஸில் டெலிவரி கொடுத்துட்டுருக்குறோம். அதர் ஸ்டேட்னா உங்களுக்கு ஒன் வீக்கில் கொடுத்துட்டுருக்குறோம். நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வெளிநாட்டு பார்சலும் பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம ஷாப்பில் போயிட்டுருக்கு. இது பாருங்கள் ப்ளவுஸு கான்ட்ராஸ்டாகவே த்ரீ டி எம்போஸ் ஒர்க்கோட ப்ளவுஸு இருப்ப முந்தி சேலை ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிராண்டாக டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா வந்துடும். கிளாத்தும் பட்டு சாரீ நீங்கள் வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சாஃப்டாக கிடைக்கும். ஒரு மணப்பெண்ணே கட்டலாம் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சேலை லுக்காக கிடைக்கும். அடுத்து அந்த light green chutney colour saree தான் நான் பார்க்க போகிறோம். இதுவும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. சட்னி கலருக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா சட்னி கலர்லேயே ஷர்ட்டு லைட் க்ரீன் கலரில் இதுவும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
பாருங்க, ஒவ்வொன்றுமே கான்ட்ராஸ்டாகவும் இருக்கும். ரன்னிங்கில் வேணாலும் எடுத்துக்கலாம். காப்பர் சரி, சில்வர் சரி, கோல்டன் சரி, எதில் வேணாலுமே எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட இன்னும் உங்களுக்கு கலெக்ஷன் கலெக்ஷன் எல்லாமே தொடர்ந்து வரணும்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா whatsapp group link கொடுத்துருக்குறோம். அதுலேயே ஆட் ஆகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் வரும். இது பாருங்கள், ப்ளவுஸ் இந்த மாதிரி த்ரீ டி எம்போஸ் ஒர்க்கோட ப்ளவுஸு, க்ரீன் கலரில் முந்தி சேலை ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிராண்டாக டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா சேலை ஃபுல்லாகவே வந்துடும். இதோட ப்ரைஸும் ரேஞ்சும் பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றம்பது, வெறும் ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபாய்க்கே எடுத்துக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா ரீசேலர்லேருந்து கடைக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம சப்போர்ட் பண்ணி தான் இருக்கோம். நீங்களும் ஒரு ஷாப்பே வச்சுருக்கேன்னா ரீசேலே பண்ணுறேன்னா நம்ம கடையை நம்பி வந்தீங்கன்னா நல்ல ஒரு வாய்ப்பு. அடுத்து அந்த ரோஸ் கலர் சாரீ தான், ராணி பிங்க் கலர் சாரீ. இந்த சேலையே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய கலர் தான். இதுவும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது காம்போ ஆஃபரில் வேணால் நீங்கள் குயிக்காக புக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க. ஒன் ஆர் டூ டேஸில் டெலிவரி கொடுத்துட்டுருக்குறோம். இது பாருங்கள், ஒவ்வொன்றுமே கான்ட்ராஸ்ட்டாக கிடைக்கும். சேலைக்கு மேட்சிங்காக உங்களுக்கு முந்தியும் ப்ளவுஸும் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு த்ரீ டி எம்போஸ் ஒர்க்கோட ப்ளவுஸு. இது முந்தி சேலை ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிராண்டாக டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலை எண்டு வரைக்குமே கிடைக்கும். இந்த மாதிரி ரேட்டுக்கு இளம்பிள்ளையில் நீங்கள் எங்கே தேடினீங்கனாலுமே வாங்க முடியாது. இளம்பிள்ளையிலேயேங்கிறதோட மார்க்கெட்லேயே இந்த மாதிரி ரேட்டுக்கு இந்த சாரியை நீங்கள் எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாது. இதுக்கு டூப்பாகவே பார்த்தீங்கன்னா இப்போ வெளிநாட்டு கலெக்ஷன் எல்லாமே இறக்கிங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு கூடிய மயில் கலர் சாரீ தான் நான் பார்க்க போகிறோம். மயில் கலர் சாரீ அண்டு மயில் கலர் வேட்டி ஷர்ட்டு தான். இதுவும் ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். சேலை உங்களுக்கு ரொம்பவே லுக்காக கிடைக்கும். சேலையே பார்த்தீங்கன்னா லுக்காகவும் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலர்லேயே கொடுத்துருக்குறோம். சேலை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரே கலர்லேயே கொடுத்துருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா ரன்னிங்லேயே பிங்க் காப்பர் ஜரியில் ரெடி பண்ண டிசைன் ஒர்க்கு, ரன்னிங் முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி த்ரீ டி எம்போஸ் ஒர்க்கோட ப்ளவுஸு. மயில் கலருக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா மயில் கலர் கலர்லேயே ஷர்ட் அண்டு வேஷ்டி பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரு, மயில் கழுத்து கலர் பார்ட்ரு. இது பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் டைப்பில் சாஃப்ட் சில்கில் கிளாத்து கொடுத்துருக்குறோம். ஷர்ட் அண்டு வேஷ்டி வேஷ்டி நாலு முழம் வேஷ்டியே உங்களுக்கு கிடச்சிடும். மொத்தமாக சேர்த்து சேலை ப்ளஸ் வேட்டி அண்டு ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு சேலையே ஒரு சேலையே எனக்கு வேணும், ஷர்ட்டு வேஷ்டி வேண்டாம்னாலும் சேலையாக எடுத்திங்கனாலும் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு கொடுத்துட்டுருக்குறோம் நம்ம தனசேகரன் டெக்ஸில். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்கக்கூடிய கடைன்னா பார்த்தீங்கன்னா நம்ம தனசேகரன் டெக்ஸ் தான் இளம்பிள்ளையிலேயே. நீங்கள் ஒரு ரீசேலு ஷாப்பே வச்சுருக்கிறீங்கன்னா நம்ம கடையை தேடி வந்தீங்கன்னா நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. குயிக்காக புக் பண்ணி சாரீஸ் கலெக்ஷன் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்னும் வெரைட்டியான கலெக்ஷன், எக்கச்சக்கமான கலெக்ஷன் வேணுனாலும் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு ஜஸ்ட் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு கலெக்ஷனும் சென்ட் பண்ணிடுவோம். டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா whatsapp group link கொடுத்துருக்குறோம், அதுலேயே ஆட் ஆகிக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு டெய்லி அப்டேட் வந்துட்டு இருக்கோம். அதை பார்த்து நீங்கள் சாரீஸ் ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே ஸ்கிப் ஆகாத உங்களுக்கு வந்து சேரும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.